நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C Diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, Smart Diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
கந்தனே உன்னை நான் கனவிலும் மறவாத காரணம் கண்டு கொண்டேன்.
அரோகரா.
காத்திடும் தெய்வமே நீ என்று உறுதியாய் கண்டுதான் இங்கு வந்தேன்.
அரோகரா.
வண்ணமயில் ஏறிடும் வள்ளி மணவாளனே மாறாத அன்பு கொண்டேன்.
அரோகரா.
மலை மீதில் வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே வந்தனக்கருள் செய்குவாய்.
அரோகரா.
அங்கொன்று பேசியும் இங்கொன்று பேசியும் ஆயுளை போக்கிடாமல் அவனியில் மாய்ந்தர்கள் நல்வாழ்வு பெற்றிட உன் ஆசியை நாடி வந்தோம்.
அரோகரா. அரோகரா.
பண்ணோடு மிசைபாடும் நகரத்தார்கள் உன்னை பாடாத நாளும் உண்டோ?
அரோகரா.
பழனிமலை வாழ்கின்ற எங்கள் குல தெய்வமே.
பதினாறு பொருட்களை கொண்டு ரொம்ப அற்புதமான முறையில் இந்த அபிஷேகம் செய்யறாங்க. குறிப்பாக வெற்றி வேர், இந்த பஞ்சகவியம்ன்றது ரொம்ப விசேஷம், எல்லா இடத்துலயும் இது பண்ண மாட்டாங்க. அதை தவிர வந்து சந்தனாதி தைலம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், கஸ்தூரி மஞ்சள், நெல்லி முள்ளி பொடி, போரோசனை, இதெல்லாம் நானே கேள்விப்படல, நல்ல எல்லா பொருளும் பண்ணிருக்காங்க. இளநீர், சந்தனம், அப்புறம் வாசனை திரவிய பொடி, விபூதி, பன்னீர், அப்புறம் ப-, பழம், பஞ்சாமிரத்துக்கு உண்டான பழம் எல்லாம், அதை தவிர எலும்புச்சம்பழம். பதினாறு அபிஷேகங்கள் இங்கு அற்புதமான முறையில பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கள் குல விடிவிளக்கே எழில்மணியே கணபதியே, அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனமாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே என யாழ வேண்டும் என அப்பனவன் மடியமரும் அருட்கனியே கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்க உக்கியிட்டு எள்ளளவும் சலியாத எம்மனதை உமதாக்கி தெல்லியனார் தெளிவதற்கு தீந்தமிழில் போற்றுகின்றோம். உள்ளிதயம் உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமைக்காக எங்கள் பொன்வயிற்று கணபதியை போற்றி நீதம் போற்றுகின்றோம். திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு.
இந்த குழுவினர் சார்பாக நன்றி பாராட்டுகின்றோம். இந்த வேலுடன் இருக்கின்ற அந்த அற்புதமான முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் வைத்து அபிஷேகம் பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு அன்பர் நமது ஜெய்சங்கர் அண்ணா அவர்கள் இந்த விக்கிரகத்தை அவங்க அவர் என்ன ஒரு புண்ணியம் செஞ்சிருக்காரு பாருங்க. நாம் அத்தனை பேரும் வணங்கக்கூடிய அந்த வள்ளல் பெருமானை அங்கே கல்யாண கோலத்தில் எம்பெருமான் முருகப்பெருமானை இங்கே வைத்து அபிஷேகம் செய்தால் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாய.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா.
அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
நடராஜா
தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
நடராஜா
ஹர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். ஹர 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 லிங்கம் சிவ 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 சிவாய லிங்கம்.
அரகர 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 லிங்கம் சிவ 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 சிவலிங்கம். அரகர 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 லிங்கம் சிவ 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 சிவாய லிங்கம்.
கருணையின் வடிவே கைலாசலிங்கம், காசினி காக்கும் விஷுவலிங்கம், திருப்பரங்குன்றில் பரங்குன்றலிங்கம், திருவானைக்காவினில் ஜம்போலிங்கம் பெற்றிருக்கின்றோம்.
லிங்கம்
வெற்றிவேல் முருகனுக்கு ஜெய்.
அரோகரா
ஆதிபரா சக்தி மாதாக்கி ஜெய்.
அரோகரா.
சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். சக்தி
சக்தி சக்தி எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் எங்கள் பொங்குமாம்.
நெஞ்சில் இன்பம் பொங்குமாம். குங்குமத்தில் நீ குளித்து குவளையத்தை ஆள்கிறாய். சந்தனத்தில் அலங்கரித்தால் சாந்தமுடன் பார்க்கிறாய். பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம்.
பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம்.
பாசத்துடன் அரவணைத்து வாழ வைப்பாய் அன்னையே.
சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம்.
மலர்கள் தூவி உன்னை போற்றி மனமுருகி வேண்டினோம். மண்ணில் புற்று உள்ள இடம் தேடி பாலை ஊற்றினோம். மலர்கள் தூவி உன்னை போற்றி மனமுருகி வேண்டினோம். மண்ணில் புற்று உள்ள இடம் தேடி பாலை ஊற்றினோம். கண்களிலே நீர் வழிய காலமெல்லாம் பாடினோம்.
கண்களிலே நீர் வழிய காலமெல்லாம் பாடினோம்.
கருணை கொஞ்சம் காட்டி நீயும் கை கொடுப்பாய் அன்னையே.
சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில்
ரொம்ப அற்புதமா பேசக்கூடிய நம்ம கவிஞர் சூரியன் அண்ணன் இங்கே வருகை தந்துள்ளார்கள். ஊஞ்சலில் ஆடும் அழகன் என்ற தலைப்பில் இங்கே அற்புதமான முறையில் ஒரு சொற்பொழிவு அவர்கள் நிறுத்த இங்கே சொல்ல இருக்கின்றார்கள்.
இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கும் முருகன் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய இந்த ஊஞ்சலிலே ஆடும் அழகன் என்ற சொற்பொழிவை முருகன் அருளோடு தொடங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் பெருமாள் வீரப்பன் அவர்களுக்கும் வீராராணா பாலமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இங்கே நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய வள்ளியப்பன் என்ற சரவணன் அவர்கள் மிக அருமையான பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு தோரணமாய் தொகுத்து கொடுத்து கொண்டிருந்தார். அதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தீர்கள். இந்த தருணத்திலே இந்த வாய்ப்புக்காக முருகனுக்கும் இதை செவியார கேட்டு மகிழக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நிறைய கோவில்களுக்கு போகிறோம், நிறைய சாமி கும்பிடுறோம், நிறைய சொற்பொழிவுகளை கேட்குறோம். நாம் மேம்பட்டு விட்டோமா? பெரிய கேள்வி இல்லையா? நிறைய கேட்குறோம், நிறைய பாடல்களை கேட்குறோம், கருத்து செறிந்த பாடல்களை கேட்குறோம். திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் பல்வேறு விஷயங்களை. அவர் சொன்ன பல விஷயங்கள் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனா நாம வாழ்க்கையில கடைபிடித்தோமா?
இல்ல, பெரும்பாலும் இல்லை. ஏன் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் முருகன் நமக்கு இதெல்லாம் யார் மூலமாவது சொல்லிக்கிட்டே இருக்கான், இல்ல யார் மூலமாவது ஒரு பூஜையை உருவாக்கி கொண்டே இருக்கிறான். இறைவன் நம் மீது பெருங்கருணை கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு திரும்ப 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 பவ்யமாக, மெல்லியதாக, பெரிய அடி இல்லாமல், நீங்கள் சோர்வடையாமல் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறான். என்ன இது ஒரு பெரிய வாய்ப்பு மீண்டும் மீண்டும் வழங்கப்படுகிறது. நாம அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா? இல்ல. அதனால மெய்யன்பர்களே, ஒவ்வொரு சொற்பொழிவுக்கோ ஒவ்வொரு பூஜைக்கோ நீங்க போகும்போது அங்கே சொல்லப்படக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்வில் கடைபிடித்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த ஜென்மம் நீங்க எதற்காக எடுத்தீர்களோ அந்த புண்ணியத்தை நீங்கள் அடைவீர்கள். அதனால என்னுடைய பணிவன்பான வேண்டுகோள், இங்கே கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பெரும் புண்ணியமும் அடுத்த பிறவிக்கான பெரிய வாழ்வும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதோடு என்னுடைய சொற்பொழிவை ஆரம்பிக்கிறேன். ஊஞ்சலிலே ஆடுகின்ற அழகன், இதை இவர்கள் பன்னிரெண்டாவது வருடமாக இந்த பூஜையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் பன்னிரண்டு கிலோ எடையுள்ள புதிய வெள்ளி ஊஞ்சலை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதற்கு பெருமளவில் உடல் உழைப்பும் இதற்கு பெருமளவில் காணிக்கைகளும் பொருளுதவியும் செய்த அத்துணை பேருக்கும் இந்த குழுவின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஊஞ்சலிலே ஆடுகின்ற அழகன். பொதுவா ஊஞ்சல் அந்த காலங்கள்ல நிறைய வீடுகள்ல இருந்திருக்கும். ஊஞ்சல் எதுக்காக அந்த காலத்துல வீட்டுல வச்சிருந்தாங்க? ஊஞ்சல் எதுக்காக அந்த காலத்துல வீட்டுல வச்சிருந்தாங்க? ஊஞ்சலோட சில பெருமைகள் வேற எந்த விதமான உபகரணத்துக்கும் கிடையாது. என்ன அப்படின்னா, அந்த காலத்துல ஊஞ்சல் இல்ல தொட்டில்ல குழந்தைய படுக்க போடுவாங்க. இப்ப ரொம்ப பேர் தொட்டில்ல தூங்க வைக்கிறது இல்ல. இன்னமும் நம்ம ஆட்சிமார்கள் தொட்டில் கட்டி ட்ரெயின்ல எல்லாம் தூங்க வைக்கிறத பாக்குறேன். அதனால நாம அந்த மரபுகளை விடல. தொட்டில் கட்டி தூங்க வைக்கிறதுல பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னா, இந்த உலகத்தோட இந்த சுற்று வட்டாரத்துல உள்ள அதிர்வுகள்லாம் அந்த தொட்டில இருக்க குழந்தைக்கு கேட்காது. அந்த தொட்டில உள்ள குழந்தைய அது பாதிக்காது. சோ இந்த ஊஞ்சல்லையோ தொட்டில்லையோ இருக்க கூடிய குழந்தைக்கு எப்படி இந்த உலக விஷயங்கள் பாதிக்காதோ அது மாதிரி இந்த ஊஞ்சலிலே ஆடுகின்ற அழகனை உங்கள் மனத்தூஞ்சலிலே வைத்துக் கொண்டால் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் தாண்டி நீங்கள் வெகுவாக பரிமளிக்கலாம் வாழ்க்கையில. நான் இன்னொரு தடவை சொல்றேன், இந்த ஊஞ்சல் எப்படின்னா, அந்த தொட்டில்ல பிள்ளைங்களை போடுறது எதுக்குன்னா, இந்த உலகத்தோட அதிர்வுகள் உலகத்தோட சத்தத்துல அந்த குழந்தை எந்திரிச்சிடக்கூடாது அப்படின்னு. தொட்டில்ல தூங்குற குழந்தை வந்து ரொம்ப அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வெளி உலக தொடர்பும் இல்லாமல் தூங்கும். அதனால வீட்டுல ஏற்படக்கூடிய சலசலப்புகள் அதை பாதிக்காது. இதே போல் இந்த முருகனை உங்கள் மனத்தூஞ்சலிலே நீங்கள் வைத்துக் கொண்டால் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் எளிதாக நீங்கள் கடந்து விடலாம்.
அதனால முருகனை மனதிலே தாங்குங்கள். உங்கள் மன ஊஞ்சலிலே அதை வைத்துக் கொள்ளுங்கள். மன ஊஞ்சலிலே சஞ்சலங்களை வைத்துக் கொள்ளாமல் முருகனை வைத்துக் கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். சஞ்சலங்கள் வரும் போகும். இந்த ஊஞ்சல் சொல்றது என்ன தெரியுமா? முன்னாடி வரும்போது இன்பம், பின்னாடி போகும்போது துன்பம். வாழ்க்கையில எல்லாருக்கும் இந்த இன்பமும் துன்பமும் வந்துட்டு தான் போகும். நாம பாக்குற எல்லார்ட்டையும் என்னன்னா, வெளி உலகத்துல ஒருத்தர் பணக்காரரா இருக்கிறதையும் ஒருத்தர் வசதி வாய்ப்போட வாழ்றதையும் மட்டும் பாக்குறோம். அவர் அதுக்கு பின்னாடி பட்டிருக்க வழிகள் நமக்கு தெரியாது. அதனால நாம என்ன நினைக்கிறோம், இறைவன் அவர்களை ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கார், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையில பலன்களை கொடுக்கிறார். அவருடைய வரவுகள் நமக்கு தெரிஞ்சாலும் அவருடைய செலவுகள் நமக்கு தெரியாது. நம்முடைய அவருடைய இன்பங்களை நாம் பார்க்கிறோம். அவர் போய் ஃபேஸ்புக்ல போட்டோ போட்டிருப்பார், இந்த ஊருக்கு போனோம், பிளைட்ல போனோம், அங்கிருந்து கார்ல இந்த ஊருக்கு போனோம்னு. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு பின்னாடி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அந்த பொசிஷனுக்கு வர்றதுக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த ஊஞ்சல் மாதிரி தான் வாழ்க்கை, இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அதுல ஒரு பாட்டு என்ன அப்படின்னா, உருகயிர் ஊசல் ஊசல் போல ஒன்று விட்டு ஒன்று பற்றி மறுகயிறு ஊசல் போல வந்து வந்து உலவு நெஞ்சம் பெருகயிறு ஊசல் போல பிறை புல்கு சடனை சடைய பாத அருகயிறு ஊசலானேன் அதிகை வீரட்ட நீரே. இது வந்து ஒரு பழைய தமிழ் பாடல். இதோட அர்த்தம் என்னன்னா, ஊஞ்சல் மாதிரி நம்முடைய ஆசைகள் புது புது கயிறை பிடிச்சி ஆடிக்கிட்டே போகுது. ஒரு ஒரு ஆசை விட்டு அடுத்த ஆசை, அடுத்த ஒரு ஆசை அடைந்தவுடன் அடுத்த ஆசை, வீடு வாங்கணும், அதை வாங்கினோடனே அடுத்த ஆசை கார் வாங்கணும், அது வாங்கினோடனே ஊர்ல ஒரு வீடு வாங்கணும், அடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய சம்பளத்துக்கு போகணும். இந்த ஆசைகள் மாதிரி மாறி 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 இந்த ஊஞ்சல் மாதிரி அதோடைய கயறுகள் மாறிக்கிட்டே இருக்க மாதிரி இந்த விஷயங்கள் மாறி மாறி வரும். இது எப்ப முடிஞ்சு போகுமா? இந்த ஊஞ்சல் ஆடி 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 அந்த கயிறு பிஞ்சு அந்த வாழ்வு என்னும் அந்த பலகை இருக்கு இல்லையா, அது வந்து சிவபெருமான் தாழ் வீழும் போதுதான் அந்த ஆசை முடியுமா. இந்த ஆசை எப்ப முடியும்? சிவபெருமான் தாழ் இந்த உயிர் நீங்கி உடல் தனிதாக பிரியும் போதுதான் இந்த ஆசை நீங்கும் அப்படிங்கிறார். இத வந்து கந்தர் அனுபூதி ஒன்பதாவது பாடல்ல அருணகிரிநாதர் சொல்றாரு, மட்டூர் குழல் மன்னகயர் மயல் வலை பட்டூஞ்சல் படும் பரிசு என்று ஒளிவேன். அவர் என்ன சொல்றாரு? அருணகிரிநாதரே இது சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண்ணை பார்த்தா அழகா இருக்கான்னு தோணுது, இன்னொரு பெண்ணை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கான்னு தோணுது, மூணாவது பெண்ணை பார்த்தா அவளையும் பார்த்தா அழகா இருக்கான்னு தோணுது. என்னுடைய மனம் இப்படி ஊஞ்சல் போல ஆடி ஆடி ஒன்னொன்னையா பார்த்து மயங்குதே, இதை எப்போ ஒழிப்பேன் அப்படின்னு கேட்கிறார். யாரு? அருணகிரிநாதருக்கே இந்த ஒரு சஞ்சலம், இந்த ஊஞ்சல் ஆட்டம் மனசுல ஏற்படுது. அவர் இதை எழுதுறார். அடுத்து தட்டூர் அறவேல் சைலத்து எரியும் நிட்டுர நிராகுல நிர்பயனே, இதை ஒழிக்கிறதுக்கு உன்னுடைய வேலாகிய ஆயுதத்தை கொண்டு வந்து இந்த மாபெரும் மாயை என்ற துன்பத்தை நீ ஒழிப்பாயாக அப்படின்னு கேட்கிறார். இந்த ஊஞ்சல் சாதாரண மனிதர்களுக்கு மட்டும் இந்த மனத்தூஞ்சல் இருக்கிறது இல்ல. ஒன்றுக்கு ஒன்று மனம் அலைபாயிறது நமக்கு மட்டும் இருக்குல்ல, அருணகிரிநாதருக்கும் இருந்திருக்கு. அவர் எழுதியிருக்காரு, இதை என்னை விட்டு அகற்று, இதை எப்போ ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை ஒழிக்கிறதுக்கு முக்கியமா என்ன வேணும்? முருகனுடைய வேல் என்னும் ஆயுதம் வேண்டும். வேல்ங்கிறது என்னது? நீங்க போன சொற்பொழிவுக்கு முந்தின சொற்பொழிவுக்கு வந்திருந்தீங்கன்னா, வேல் அப்படிங்கிறது நம்முடைய முது முதுகு தண்டுவிடமும் மூளையும் தான் வேல். வேல் அபிஷேகம் செய்கிறோம். என்ன, இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு உங்களுக்கு அறிவும் புத்தியும் கூர்மை வேண்டும்ங்கிறது தான். புத்தியும் வேணும், ஞானமும் வேண்டும். புத்தி என்பது படித்து தெரிந்து கொள்வது, ஞானம் என்பது நாம புலப்பட்டு ஒரு வயது வந்ததுக்கு பிறகு தெரிந்து கொள்வது. அதனாலதான் ஒவ்வொரு விஷயமும் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி வேற மாதிரி தெரியுது, நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வேற மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த அனுபவமும் அந்த முதிர்ச்சியும் அந்த வயதும் நமக்கு அந்த விதமான படிப்பினையை தருகிறது. இந்த ஊஞ்சல் சொல்லக்கூடிய அடுத்த விஷயம் என்னன்னா, எதுக்கு கடவுளுக்கு ஊஞ்சல் செய்யறோம்? இப்ப இங்க வெள்ளி ஊஞ்சல் செஞ்சிருக்காங்க. மனுஷனுக்கு ஊஞ்சல் இன்பமும் துன்பமும் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த ஊஞ்சலை சொல்றோம். ஒரே அளவில் இன்பமும் ஒரே அளவில் துன்பமும் ஒருவருடைய வாழ்க்கையில வருதுங்கிறதுக்காக ஊஞ்சல்னு பார்த்தோம் இல்லையா? எதுக்கு இறைவனுக்கு ஊஞ்சல் செய்கிறோம்? எதுக்கு இறைவனை ஊஞ்சலில் ஆட்டுவிக்கிறோம்? எதுக்கு இறைவனை ஊஞ்சலில் ஆட்டுவித்து மகிழ்கிறோம்? இப்போது ஊஞ்சல் பெரும் பொருட்செலவில் செஞ்சிருக்காங்களே, எதுக்காக செஞ்சிருக்காங்க? ஒரு கணம் சிந்திச்சு பார்த்தோம்னா, இறைவனும் அந்த ஊஞ்சலில் முன்னோக்கி ஆடும்போது இறை சிந்தனைகளையும் மெய்ப்பொருளையும் ஸ்வர்க்கம் என்னும் பாதையும் காட்டுகிறார். யாரெல்லாம் தவறிழைக்கிறார்களோ அவர்களுக்கு பின்னோக்கி சென்று தன்னுடைய நரகமும் இன்னொரு பகுதியையும் காண்பிக்கிறார். அதனால முன்பகுதி ஆடும்போது அவர் சொர்க்கத்தையும் பின்பகுதி ஆடும்போது நரகத்தையும் காண்பிக்கிறார். மனிதனுக்கு நினைவூட்டுகிறார், முன்னாடி ஒரு பகுதி இருக்குப்பா, பின்னாடி ஒரு பகுதி இருக்கு. இந்த ஊஞ்சல்ல ஆடும்போது அதை ஞாபகப்படுத்துறார். அவரே நேரா வந்து சொல்ல மாட்டார். அவர் சொன்னார் இல்லையா, யார் மூலமாவது சொல்லுவார், இல்ல ஏதாவது ஒரு செய்கை மூலமா இறைவன் நமக்கு சொல்லுவார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் தெரியும், இந்த வாழ்க்கை ஒண்ணும் நம்ம ஒரு வருஷம் ஒவ்வொருத்தரும் ஐநூறு வருஷம் வாழ போறது இல்லை, எண்பது வருஷம். மிகப்பெரிய ஆளுங்கெல்லாம் எவ்வளவு, தொண்ணூறு வருஷம் நூறு வருஷம் இருந்திருக்காங்க. ஆனா நாம என்ன பண்றோம், பொருள் சேர்ப்பதும் பேராசை கொள்வதும் எந்த அளவுக்கு வச்சிருக்கோம்? ஒரு ஐநூறு வருஷம் வாழ போற மாதிரி. ஐயாயிரம் கோடி சேர்க்கிறான். எதுக்கு சேர்க்கிறான்? அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கா? இல்ல, யாருக்கோ எங்கேயோ இருக்க போது யாரோ அனுபவிக்க போறாங்க. எல்லா பாவத்தையும் அவன் சேர்த்து கொண்டு யாருக்கோ பணத்தை சேர்த்து விட்டு விட்டு செல்கிறான். உங்களுக்கு வாழ்வதற்கு தேவையான அளவு பொருள் இருந்தால் உங்களை கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற அர்த்தம். அதற்கு மேலும் பொருள் தந்தால் உங்களை சோதித்து பார்க்கிறார் என்ற அர்த்தம்.
அதனால உங்களுக்கு அளவா தான் பொருள் இருக்குன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அளவுக்கு மீறி பொருள் சேர்ந்தால் உங்களை சோதனை செய்கிறான். நீங்கள் ஆட்டம் காண்கிறீர்களா, எப்போ எப்படி இருக்கிறீர்கள் என்று. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் பணம் வந்துருச்சுன்னு ரொம்ப ஆடுறான் அப்படிம்பாங்க இல்லையா? அப்படிலாம் இல்ல. பணம் அவனுடைய உண்மையான குணத்தை வெளி உலகுக்கு எடுத்துட்டு வந்து காமிக்கும். அவன் உள்குணம் அப்படித்தான், முதல்லையும் பின்னாடியும் அப்படித்தான். இந்த பணம் வந்த பிறகு இந்த உண்மையான குணம் பட்ட வெளிச்சமா வெளியே தெரியும். ஏன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த அவங்களுடைய என்ன சொல்றது ஈகோ எல்லாம் முழுசா வெளியே வரும், தன்முனைப்பெல்லாம் வெளியே வரும், அவனுடைய ஒரிஜினல் அப்பதான் வெளியே வரும். அதனால யாரையும் கண்டு நீங்கள் இப்படி ஆடுறான் பாருன்னு சொல்லாதீங்க. அது இறைவனுடைய திருவிளையாட்டு. உங்கள் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் மகிழ்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் அது போல் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த ஊஞ்சல் என்ன இன்னொரு விஷயத்தை சொல்லுதுன்னா, ஊஞ்சல் ஒரு பரவச நிலையை கொடுக்கும். ஒரு சாதாரண மனிதனுக்கு நீங்க போய் ஒரு குழந்தைய பார்க்ல வச்சு ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கு அப்படின்னா, அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நன்றி. அடுத்ததாக அப்ப அந்த ஊஞ்சல்ல ஆடுறதுல சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடியது பரவசம். அவர்கள் மிக பரவசப்படுவார்கள். ரொம்ப முக்கியமா என்னன்னா, ஊஞ்சல் ஆடுறதுனால என்ன நன்மைனா, உங்களுடைய முதுகு தண்டுவடம் பலம் பெறும். ஊஞ்சலில் ஆடுவதனால் உங்கள் முதுகு தண்டுவடம் பலம் பெறும். சேர்ல உட்கார்ந்து இல்லைன்னா ஒரு நிலையான பொருள்ல உட்கார்ந்து இருக்கும் போது உங்கள் முதுகு தண்டுவடம் பலம் பெறாது. ஆனால் ஒரு ஊஞ்சலிலே நீங்கள் ஆடுகின்ற பொழுது முதுகு தண்டுவடம் பலம் பெறும். முதுகு தண்டுவடம் பலம் பெற்றால் என்ன ஆகும்? உங்களுடைய எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியாகும். உங்களுடைய அந்த குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஊஞ்சல்ல ஆடிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜியோட இருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. இது பெரியவர்களுக்கும் பொருந்தும். ஊஞ்சல் வீட்டுல இருந்தா ரொம்ப நல்லது. இந்த பிராமணாள் கல்யாணத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் முடிஞ்ச உடனே ஊஞ்சல்ல உட்கார வச்சு பொண்ணு மாப்பிள்ளைய உட்கார வச்சு ஒரு தடவை ஆட்டி விடுவாங்க. என்னன்னா, வாழ்க்கையோட தத்துவமே ஊஞ்சல்ல போற மாதிரி நீ பரவசமா இருக்கணும், இந்த உலகியல்ல எல்லாம் தொடர்பு இல்லாம நீ இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா நாம என்ன பண்றோம், இமீடியட்டா ஆசைகள் பேராசைகளுக்குள் சென்று விடுகிறோம். அதோடைய முக்கியமான தத்துவம், எதோடும் ஒட்டாமல் நீ ஆடிக்கொண்டிரு. இந்த உலகத்துல உள்ள அவ்வளோத்துலயும் நீ போய் ஒட்டிக்காத, அதெல்லாம் என்ஜாய் மட்டும் பண்ணு, அதை மட்டும் சந்தோஷம் மட்டும் படு. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நடக்குதா சந்தோஷப்படுங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நடக்கும்போது பெருமைப்படுங்கள். கஷ்டம் வந்தால் கூட இந்த கஷ்டத்தோட என்னைய நீ வந்து பாதுகாத்துட்டே இறைவா நன்றின்னு சொல்லுங்க. எப்பவும் இறைவனுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. இந்த வாழ்க்கை ஒரு ஊஞ்சலாட்டம் போல் இருக்கும்.
அதை நீங்கள் அனுபவிக்கலாம். அது உங்களுக்கு நிறைய எனர்ஜி தரும். அதனால வீட்டுல ஊஞ்சல் இருந்ததுன்னா தயவு செய்து பிள்ளைகளை பயன்படுத்த சொல்லுங்கள், நீங்களும் பயன்படுத்துங்கள். இந்த உலகத்தோடு ஒட்டாமல் சிறிது நேரம் இருக்கும்போது உங்கள் மனதை நீங்கள் ஆழ்நிலைப்படுத்த முடியும். ஊஞ்சல் வந்து உங்களுக்கு உலக உலகத்தை விட்ட உங்களுடைய உறவுகளை அறுத்து தனிமையில் இருக்க வைக்கும், இறைவனோடு செயல்பட வைக்கும். இது அடுத்த ஊஞ்சலுடைய பெருமை. ஊஞ்சல்ல நம்ம அதனாலதான் கடவுளை வச்சு நாம கும்பிடுறோம். இந்த விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த ஊஞ்சல் உற்சவம் நாம் அடிக்கடி செய்கிறோம். இந்த ஊஞ்சல் நமக்கு ஞாபகப்படுத்துவது இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் வந்து போகும், இரண்டையும் ஒன்று போல் நினைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் யாருக்குமே அவங்க தாங்க முடியாத துன்பத்தையோ தாங்க முடியாத இன்பத்தையோ அருள மாட்டார். அதை வந்து நீங்க ரொம்ப உள்ளார்ந்து நம்புனீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுவீர்கள், முருகனுக்கு நன்றி சொல்லுவீர்கள். முருகன்கிறது என்ன அர்த்தம்? அழகன். முருகன்கிறது யாரு? அழகன். நீங்கள் முருகனை வணங்க வணங்க உங்களுக்கு தைரியமும் விவேகமும் அதிகமா வரும். முருகனோட மிகப்பெரிய இது என்ன? வேல். வேல்ங்கிறது நான் சொன்ன மாதிரி மூளையும் முதுகு தண்டுவடமும் அறிவு. அறிவு கூர்மை, புத்தி கூர்மையோடு உள்ள எல்லாருக்கும் மரியாதை எல்லா இடத்துலயும் கிடைக்கும். நம்முடைய சமூகத்துக்கு பல இடங்கள்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த முருகனை வணங்கி நாம் புத்தி கூர்மையோடு இருப்பதால் தான் நமக்கு இவ்வளவு பெரிய பெருமை. இதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது நம்முடைய முக்கியமான கடமை மற்றும் பொறுப்பு. ஒரு இடத்துல வாரியார் சுவாமிகள் பேசுவதற்காக சென்றிருக்கிறார்கள். அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. கும்பாபிஷேகத்துக்கு அவர்கள் பெருமளவிலே லட்டு பிரசாதம் கொடுப்பதற்காக பூந்தி செய்து கொண்டே இருக்கிறார்கள். பூந்தி செய்துட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் அந்த பூந்தி எல்லாம் கொட்டிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பூந்தியை லட்டா புடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்விலே எறும்புகள் சாரசாரையா வருது. எறும்புகள் வந்த ஒரு லட்டுவை நாம எப்படி பிரசாதமா கொடுக்கறது அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம். அந்த எறும்புகள் வந்துட்டா அது எச்சில் பட்டுருச்சுன்னு அந்த ஓதுவார் நினைக்கிறாரு. அவர் உடனே போய் யார்கிட்ட கேட்கறதுன்னு யோசிக்கும் போது இரவு சொற்பொழிவுக்காக வந்திருக்கக்கூடிய வாரியார் சுவாமிகள்ட்ட போய் கேட்போம், அவர் இதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் வச்சிருப்பார் அப்படின்னு போறாங்க. அப்ப அவர்கிட்ட போனோடனே அவர் ஹாஹான்னு சிரிச்சுட்டு, இது ஒண்ணும் இல்ல, நீங்க எங்க லட்டுக்கு பூந்தி உருவாக்கி கொட்டிட்டு இருக்கீங்களோ அதை சுத்தி ஒரு அடி விட்டுட்டு சர்க்கரையை அப்படியே கொட்டி வைங்க. சுத்தி சர்க்கரையை கொட்டி வச்சீங்கன்னா அந்த வந்த எறும்பெல்லாம் சர்க்கரையை எடுத்துட்டு போயிடும். இந்த சர்க்கரையை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா நீங்க நீங்க பழையபடியே ரொம்ப பரிபூர்ணமா இந்த லட்டை பிடிச்சு பிரசாதமா எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கு, ஒரு சிலர் கண்மூடித்தனமா வாரியார் சொன்னார்னா அதுல ஏதோ விஷயம் இருக்கும், நம்ம போய் பண்ணுவோம்னு சொல்லி இவர்கள் ஒரு பக்கம் பூந்தி தயார் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் லட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை சுத்தி ஒரு அடி இடைவெளி விட்டு அவர்கள் சர்க்கரையை தூவி வைக்கிறார்கள். வந்த எறும்புகள்லாம் சர்க்கரையை எடுத்துக்கொண்டு போய்விடுகிறது, ஒண்ணு கூட பூந்தி கிட்ட வரல. இவர்கள் ரொம்ப அருமையாக ரொம்ப அருமையாக அந்த லட்டு பிரசாதம் தயாராகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். மாலையிலே வாரியார் சுவாமிகள் அவருடைய சொற்பொழிவிலே இந்த எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே எங்கே இனிப்பு இருக்கிறதோ, எங்கே இன்பம் இருக்கிறதோ, எங்கே சுவை இருக்கிறதோ அதை தேடி போவார்கள். எது பேரின்பமோ அந்த பூந்தி மாதிரி இருக்க பேரின்பத்தை, லட்டு மாதிரி இருக்க பேரின்பத்தை நோக்கி போவார்கள். இடையிலே சர்க்கரை மாதிரி ஒரு சிற்றின்பம் வந்துருச்சுன்னா அதுல தோய்ந்து போய் இந்த பேரின்பத்தை விட்டு விடுவார்கள். அதனால எவன் ஒருவன் சிற்றின்பத்துக்கு ஆட்படுகிறானோ அவன் பேரின்பத்தை அடைய மாட்டான் அப்படிங்கிற பெரிய தத்துவத்தை சொல்றார். எவன் ஒருவன் சிற்றின்பத்திற்கு ஆட்படுகிறானோ அவன் பேரின்பத்தை அடைய மாட்டான். எவன் ஒருவன் பேரின்பத்தை நாடி செல்கிறானோ அவன் இந்த சிற்றின்பத்தை கடந்து செல்வான். அதனால நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது எது பேரின்பம் எது சிற்றின்பம் என்பதை பகுத்துணர்ந்து பேரின்பத்தை நோக்கி உங்கள் பயணத்தை ஊஞ்சல் ஆட்டத்தோடு உங்கள் மன ஊஞ்சலிலே இறைவனை முருகனை எப்போதும் கொண்டு வாழ்வை மகிழ்ச்சியாகவும் அருமையாகவும் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டான வாழ்வாகவும் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அற்புதமான முறையில் அங்கே வெள்ளி ஊஞ்சலில் வேலவன் ஒரு புறம் வீற்றிருக்க அங்கே கொடுமுக கடவுள் விநாயக பெருமானுடன் அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமான் சிவபெருமான் நந்திய பெருமானுடன் அங்கே வீற்றிருக்கின்ற அற்புதமான காட்சி. கொஞ்சம் எல்லாம் உட்காருங்க சாமி, முன்னாடி இருக்கவங்க தயவு செய்து உட்காருங்க. அவர் கொஞ்சம் அப்படியே உட்கார சொல்லுங்க, கொஞ்சம் உட்காருங்க. எவ்வளவு பேர் பாக்குறாங்க. அற்புதமான முறையில அந்த வெள்ளி ஊஞ்சலானது மயில் தோகையுடன் அற்புதமான முறையில் காட்சி தருகின்ற கண்கொள்ளா காட்சியாக இங்கே கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அந்த வெள்ளி ஊஞ்சலானது பன்னிரண்டு கிலோ எடையுடன் லட்சக்கணக்கில் இங்கே இந்த ஊஞ்சலானது இங்கே சிறப்புடன் வீற்றிருக்கின்றார் எம்பெருமான் முருகப்பெருமான். அதில் எம்பெருமான் முருகப்பெருமான் வெள்ளி தெய்வயானையுடன் அற்புதமான காட்சி தருகின்றார். எல்லாரும் கோடி தீபமா அப்படியே இருக்கிற இடத்துல யாரும் எழுந்திருக்க வேண்டாம். ஆறிரு தளர்ந்து உள்வாழ்க அறுமுகம் யாரெல்லாம்
எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பால் போல எங்கள் மனையில்
போல எங்கள் மனையில்
கூடி வருவாய் குலைந்து
கூடி வருவாய் குலைந்து
என்னரும் கலைகள் வாழி இறைவனாய் தன்னிறை மணியேயான
தன்னிறை மணியேயான
கருமறை பொருளே வாழி
பொருளை வாழி
தென்திசை உலகம் எல்லாம்
இறை உலகம் எல்லாம்
வெற்றிவேல் முருகனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரா பிரபுவுக்கு, நம்மளையெல்லாம் தூக்கி செல்லும் வேலுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. வடிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வடிமலை ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு. அதாவது யாரும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எழுதிட்டு வேணாம், அவங்க ரெண்டு மரியாதை இருக்கு, அதை பண்ணிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு. நல்ல செல்வ செழிப்புடன் வாழ எம்பெருமான் முருகப்பெருமானை பிரார்த்திப்போமாக.
சக்தி
சக்தி சக்தி எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சலங்கள் பொங்குமாம்.
நெஞ்சில் இன்பம் பொங்குமா. குங்குமத்தில் நீ குளித்து குவளையத்தை ஆள்கிறாய், சந்தனத்தில் அலங்கரித்தால் சாந்தமுடன் பார்க்கிறாய். பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம்.
பாலும் தேனும் கொண்டு வந்து தினம் தினமும் தருகிறோம்.
பாசத்துடன் அரவணைத்து வாழ வைப்பாய் அன்னையே.
சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம்.
சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம்.
மலர்கள் தூவி உன்னை போற்றி மனம்.